ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் மட்றபள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் மாடுங்க வியாபாரம் எப்படி போகுது, இந்த வாரம் மாடுங்க எப்படி வந்திருக்குன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னால் நம்ம சேனலை யாரானு புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சில ஒரு பொட்டை கிடாரிங்க, ஸோ நாட்டு கிடாரிங்க ஒரு ஜோடி. ஸோ வியாபாரம் கேட்டுன்னு இருக்காங்க. ரெண்டு கிடாரியும் நல்லா அருமையான கிடாரிங்க, தரமான கிடாரி.
இது கொஞ்சம்.
ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் கிடாரி கண்ணுங்க.
இப்ப குடுக்குறேன் பாரு, போட்டான கேட்டே கொடுக்கல, ஒண்ணு மட்டும் பிரிச்சு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டு பொடையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பொட்டை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம குசுலாப்பட்டு சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது. ஆ பல்லு இது பல்லு
ஆறு ஒன்று கடை முளைக்குதுங்க. கடை உழுது.
ஆறு ஒன்று கடை முளைக்கும். ஸோ ஆறு பல்லு ஒன்று, கடை முளைப்புங்க ஒன்று.
அன்னைக்கு பார்த்து அதேதான்.
அதே தானா? இல்லை ஐம்பத்தஞ்சா?
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி இல்லை ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ ஏறு மாடு தான், ஆனால் பொட்டை மாடு நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸு ஏறு மாடுங்க. ஸோ நல்லா செவலை பொடையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ஏறு மாடு. இது எந்த ஊர் மாடு?
செங்கம்.
இதுவும் சங்கம். ஓகே. பல்லு எப்படிண்ணா?
நாலு ஆறு.
நாலு ஆறு. ஏறு எதுனாலும் ஓட்டிக்கலாமா?
ஆ, வண்டி ஏர் ஓட்டு.
ஏறு எதுனாலும் ஓட்டிக்கலாம். அப்படியே ஃபோன் நம்பரை சொல்லிடலாம். அப்படியே nine seven five one nine double eight four zero four.
Nine seven five one nine double eight four zero four.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
ஒன்று ஐம்பது சொன்னேன்.
ஒன்று ஐம்பது. ஓகே.
ஒன்று நாற்பது வந்தால் கொடுத்துருவோம்.
ஒன்று நாற்பது வந்தால் ஸோ ஒன்று ஐம்பது சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று நாற்பது வந்தால் ஃபைனல் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க நம்ம சங்கத்து மாடு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம குனிச்சி மாடு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பொட்டை மாடுங்க. ஸோ நாற்பதாயிரத்துக்கு மேலே விலை சொல்லின்னு இருக்காருங்க நம்ம அண்ணன்.
ஒரே முடியாத மாட்டேங்கிறாரு வேணுமா?
இல்லைண்ணா இல்லைண்ணா அண்ணா தயவு செஞ்சு இல்லைண்ணா, நான் மாடு வா நீ என்ன சொல்லுவ மாறுன்னு சொல்லுவ, எனக்கு தெரியாதா? இல்லைண்ணா வேலி போடுறது இல்லை, நான் வாங்கினே மேலே வாங்கிட்டு இருக்கிறேன் மாடு.
ஆமா
இல்லைண்ணா அண்ணா பார்க்கறதுனால கூட போய் பாருண்ணா, பாருண்ணா போய் போய் பாருண்ணா போய்.
ஒன்னா நம்ம பாக்குறது வேற.
இல்லைண்ணா நான் மாடு அது போல
ஸோ நல்லா ஒயிட்டு பொட்டைங்க மாடு.
அண்ணானிக்கெல்லாம் இல்லைன்ட்டேன். எவ்வளோ சொல்லியா?
ஸோ ஜமுனாமாத்தூர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வீரப்பட்டு என்ற கிராமத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க. ஸோ நல்லா பொடை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. இன்னும் பல்லு வைக்கல, ரெண்டுமே அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக பழகிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கண்ணுங்க. எல்லாம் நாட்டு கண்ணுங்க, ஒரு ஜோடி அருமையான கண்ணுங்க. சில இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு காளைங்க. ஸோ நாலு பல்லில் ஒன்று, ஆறு பல்லில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே அருமையான ஜோடிங்க. ஸோ சூப்பராக இருக்குது மாடு. ரெண்டுமே கலர் பார்த்தீங்கன்னா அருமையான கலருங்க.
ஒரு குட்டி வேணுக்கு பாரு, கொடுத்தாரு குட்டியா வளர்க்கறதுக்கு நல்லா கருப்பு.
ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இல்லை காமராஜபுரம், திருப்பத்தூர் மாவட்டம் காமராஜபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லில் கொண்டு வந்திருக்காங்கண்ணா. நல்லா அருமையான ஒயிட்டு பொடையில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக பழகிருக்காங்க. எவ்வளோ சொல்லுதுண்ணா இதை? ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு ரெண்டு பல்லு. இல்லை இங்கே ஒரு ஜோடிங்க. ஸோ நாட்டு கிடாரி கண்ணுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க. ஸோ வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. நல்லா பொடை கலருங்க, நல்லா அருமையான கலரு. நான் பிள்ளை புடையில நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பொட்டை கிடாரி கண்ணுங்க. ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம் விலை சொல்லியிருந்தாங்க ஜோடி.
அண்ணா எந்த ஊர்ண்ணா போகுது இது? புரியல. மலையனூர். ஸோ மலையனூர். ஸோ அந்த ஊருக்கு போகுதுங்க மாடு. ஸோ நாட்டு மாடுங்க. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று. ஸோ நல்லா அருமையான கன்று, செவலை கலரில் கொண்டு வந்திருக்காங்க.
என்ன இருக்குது மாடு எவ்வளோ கெட்டிக்குது பாத்தியா? மாடு கெட்டி எப்படி பாத்தியா? எருது மாதிரி இருக்குது மாடு.
மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு. ஸோ நல்ல
உடம்பு கெட்டி எப்படி இருக்குது பாரு.
கொடை கலரில் அருமையாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா அந்த மாட்டை போய் அந்த விலைக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ண முடியும்? கெட்டி. ஆனா கெட்டி எப்படி பாத்தியா? கல் கல் மாதிரி. அது கெட்டி மாடு இல்லை யாருன்னா
ஏதோ வியாபாரம் கேட்டுன்னு இருக்காங்க.
கெட்டி எப்படி பாத்தியில்ல? எவ்வளோ எவ்வளோ கேட்டு அதெல்லாம் ஆகாது நீ. அதெல்லாம் ஆகாது. அதை விட சின்ன மாடு கொடுத்துட்டு வாணிஞ்சப்பா.
இன்னைக்கு கொடுப்ப சாமி,
இதை விட சின்ன மாடு கொடுத்து இருபத்தி ஏழரை கொடுத்துக்கிறான். எருது மாதிரி இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு கன்றுங்க. ஸோ நல்லா செவலை பொடியில் அப்படியே ஒரு காரி பொடியில் ஒரு கன்றுங்க ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வளர்ப்பு கன்றுங்க. அப்படியே எந்த ஊர்ண்ணா இதுமா?
இது சங்கம் பக்கம்.
சங்கம். பல்லு போடல தானா?
இன்னும் பல்லு வைக்கல.
இந்த எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இது ஒரு ஒன்றரை வருஷம் கன்றுட்டு இருக்கு.
ஒன்றரை வருஷம் கண்டு. ஏறுக்கெல்லாம் பழகிருக்குங்களா?
இன்னும் பழகலை.
பழகலை. ஓகே. என்ன போய் வாங்கிட்டு போனால் நீங்கள் தான் பழகிக்கணும். எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
எண்பத்தஞ்சு. ஃபோன் நம்பர் கொஞ்சம் அப்படியே சொல்லலாம்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு இருபத்தெட்டு எழுபத்தாறு எண்பத்தாறு.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு இருபத்தி எட்டு எழுபத்தாறு எண்பத்தாறு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சங்கத்தை சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வாங்கி தருவார் மாடுங்கள்லாம். ஸோ இங்கே ஒரு கன்றுங்க. ஸோ பல்லு போடாத கன்றுங்க. ஸோ ரெண்டு செவலை கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான கன்றுங்க.
பணத்தை கொடுத்துக்கிறாரு எங்க அப்பா. அது
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒரு வருஷத்துக்கு கன்றுங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஜோடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணா எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இந்த வாரம் ஸோ மட்றப்பள்ளி சந்தைக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏறு கன்றுங்க, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஹைட்டு கூட நல்லா அருமையாக இருக்குது. பல்லு வைக்கல தானா? பல்லு பல்லு. ஸோ இன்னும் பல்லு வைக்கலைங்க. ஸோ அருமையான கன்றுங்க. ஸோ ரெண்டும் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. ஸோ நல்லா சூப்பர் கலருங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணன் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான பொட்டை கலரில் கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ சரியான சூப்பரான மாடு கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஒரு நாலு ஜோடி கிட்ட கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்குது.
அருப்பாட்டில் கூட ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து போகுது.
ஏன் தள்ளேண்ணா.
கேளு, நான் சைடு உன் பேசி கேட்பேன் நான். ஆனா அந்த தட்டநூறுக்கு ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் மாட்டை வரணும், அவ்வளோ டிஃபரன்ஸ் இல்ல மாட்டை கேட்டு இல்ல இல்ல மானா வேணாம், தப்பு இல்ல மானா, இல்ல வாங்கல இல்லைண்ணா மானா. ஒரு காலம் நான் ஒரு ஐயாயிரமா நான் போய் சொல்லுவேன் மாட்டை வரத்த. இந்த மாட்டுல வண்டி வாடகை வர கேட்டுக்காரன் தான் பொழைப்பானா? இது நீட்டு போட்ட வந்துட்டு நீ என்னடா பண்ண போற?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுங்க. ஸோ பல்லு போடாத கண்ணுங்க.
இல்லண்ணா வாங்கல. மாடு அப்படி ஒட்டியா நின்னுக்கிறதுக்கு அப்படி தெரியுதா மாடு?
கோழி கோழி குண்டு மாரி இருக்குது.
இது கோழி முட்டை, கோழி முட்டை நாட்டு முட்டை பன்னெண்டு ரூபாய் கிலோ. முட்டை அப்படியே பட்டுக்க.
சில வியாபாரம் பேசினே இருக்காங்க.
நீ போடா இப்படி வா கலேஜ் சம்பாதிச்சு.
ஸோ நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான கண்ணுங்க.
உண்ணாண்ணா சொல்றேண்ணா, தெரியாத சொல்லிட்டான்.
எவ்வளோ நீ சொல்லிட்டு எவ்வளோ நீ சொல்லிட்டு அண்ணா பெரியாவுக்கும் ஒரு நான் தட்டாயிரமா உனக்கு போய் சொல்லுவேன். ஏன்னா சொல்ல பாலம். ஆனால் அவ்வளோலாம் லாபம் வந்தால் அந்த மாட்டை பார்த்தா எவ்வளோ பெரிய ஆள் ஆகிடும். ஆ
நான் ஒன்னாமா வந்து
ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணாவுடைய அப்பா கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ இதுவும் கண்ணுங்க. ஸோ வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ இதுவும் ஏறு கண்ணுங்க தாங்க. ஸோ இதுவும் நல்லா பொடை கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க ஒரு ஜோடி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அறுபது ரூபாய்க்குள்ளே வியாபாரம் பேசி முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க, சென மாடு வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ எப்படியும் கன்று போடுற ஸ்டேஜ் இருக்குங்க. ஸோ எப்படியும் ஒரு எட்டு இல்லாட்டி ஒன்பது மாதம் இருக்கும். ஸோ நல்லா அழகாக இருக்குங்க மாடு.
வாங்கலண்ணா, அண்ணா உண்மையா வாங்கலண்ணா, மூஞ்ச பார்த்து சொல்றேண்ணா, நீ கையை பிடிச்சி வாங்கலண்ணா.
வியாபாரம் பாருங்க, நல்லா பரபரப்பாக பேசின்னு இருக்காங்க. நான் செனையா இருக்காண்ணா இது? செனையா செனையா?
சேனா ஒன்பது மாசம், இன்னும் பதினாலு கண்ணு போட்டுரும்.
ஸோ ஒன்பது மாதம் செனைங்க.
அண்ணா,
நல்லா அழகாக இருக்குங்க மாடு. பல்லு சரியாக போச்சு இல்லைண்ணா? பல்லு சரி போச்சு.
ஆ பல்லு சரி பல்லு.
எந்த ஊர் நீங்கள் வாங்கின்னு போகிறீங்க?
நாங்கள் குன்னத்தூர் வாங்கினது.
குன்னத்தூர். எவ்வளோக்கு சொல்லிக்கிட்டேன்?
இதா நாற்பத்தஞ்சுக்கு முடிஞ்சுக்குது.
ஸோ நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நல்லா அருமையான மாடு, நாட்டு மாடு. ஸோ இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. ஸோ இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிங்க. ஸோ நல்லா தரமான கிடாரிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிடாரி நல்லா பெரிய சைஸில் கொண்டு வந்திருக்காங்க.
கேட்டு விட்றா.
ஸோ நல்லா பெரிய சைஸ் கிடாரிங்க தான். ஸோ எப்படியும் ஒரு பத்துக்கு மேலே கொண்டு வந்துருவாங்க. இங்கே மட்டும் ஒரு அஞ்சு இருக்குது. ஏய், ரெண்டு கன்று ஒரு பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கன்றுங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒரு காளை கன்று இருக்குது, நல்லா தரமான வளர்ப்பு கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டை கன்றுங்க. ஸோ செவலை கலரு, நல்லா அருமையான மாடு. ரெண்டுமே பார்த்தி மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. பல்லு எப்படிண்ணா இது?
ஆறு பல்லுமா RANJITH, ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஓகே. எத்தனை கன்றுண்ணா இது?
அது ரெண்டாவது குட்டி மாடு. இப்போ வத்துக்கு செனை செனை அஞ்சு மாதம் இருக்குது.
ரெண்டாவது கன்று, அஞ்சு மாதம். எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
மாடு மட்டும் சொல்லிக்கிறேன் நாற்பத்தஞ்சு சொல்லிக்கிறேன்.
நாற்பத்தஞ்சு. ஸோ அஞ்சு மாதம் செனைங்க. ஸோ ரெண்டாவது கன்று தான். ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சீம் மாடுங்க, செனை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா செவலை கலர் அருமையான மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மடி தான்.
காம்பெல்லாம் அருமையான காம்பு.
ஸோ காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க காம்பு. ஸோ அப்படியே எவ்வளோ விலை சொல்கிறாரு, ஸோ பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு நம்ம அவர்கிட்ட கேட்போம்.
செட்டு எப்படி இருக்குது?
ஆ பல்லுண்ணா இது? அவருதா? அவருதா? அவர் எங்கே பேசினுக்கிறாரா? செனை மாடு தானா? கன்று போடுற ஸ்டேஜ், கன்று போடுற ஸ்டேஜுங்க. ஸோ மாடு நல்லா தரமான மாடுங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டிங்க. ஏன்னா எந்த ஊர் என்ன மாடு இது? எந்த ஊர் மாடு? பசிலி குட்டி. இந்த வாரம் எத்தனை எத்தனை வந்துக்கிறீங்க? எத்தனை எத்தனை வந்துக்கிறீங்க? ஒன்பதுண்ணா. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா? எத்தனை மாதம் குட்டிங்க? ஆறு மாதம். ஓகே. எவ்வளோ குட்டிண்ணா? ஒரு குட்டி எவ்வளோ போகுது? ஓனர். ஓகே. ஸோ நல்லா அருமையான குட்டி, சீமை குட்டிங்க. அப்படியே ஹெச்எஃப் குட்டிங்கெல்லாம் ஒரு ஒன்பது குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சொல்லலாம் ஆறு மாத குட்டிங்க, நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வளர்ப்பு குட்டி தாங்க. ஸோ நல்லா அருமையான குட்டி, புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த வாரம் எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு நம்ம கேட்போம். நான் இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிண்ணா?
எல்லாம் இதெல்லாம் ஒரு எட்டு மாதத்துக்கு குட்டி நண்பா.
எட்டு மாதம். Okay okay. இதெல்லாம் இப்போ ஆளாக்கத்து எத்தனை நாள்ண்ணா ஆகும்?
இன்னும் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வளர்த்தா சனிக்கு வந்துடும் இது.
சனிக்கு வந்துடும். ஓகே.
அதுங்கெல்லாம் இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேருந்து வாங்கிட்டு வரீங்க?
இது விலை இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லுது. சிந்தாமணிலேருந்து வருது,
சிந்தாமணி. ஓகே. நீங்கள் புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை. நம்ம
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
triple nine double four zero double four zero three eight four nine four nine.
Triple nine double four zero three eight four zero four nine. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிங்க பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வருவாங்க. நம்ம சிந்தாமணி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க குட்டிங்கெல்லாம். சில இதை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாத குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம புதுப்பேட்டை சைடு தாங்க. நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம், ஹெச்எஃப் குட்டிங்க நம்ம சிந்தாமணி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா அருமையான வளர்ப்பு குட்டிங்க. ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. குட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி சைஸு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி விலை சொல்கிறாங்க. ஸோ இருபத்தி ரெண்டாயிரம், ஸோ அப்படியே நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா எக்கச்சக்கமான குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ சீமை குட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நான் இன்றைக்கி எத்தனை எத்தனை வந்துருக்கீங்க மட்றப்பள்ளிக்கு?
பத்து
பத்து. ஓகே. எத்தனை மாதம் குட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்கண்ணா?
அஞ்சு மாதம் ஆறு மாதம் பத்து மாதம்
அப்படிங்க. ம் ஒரு குட்டி எவ்வளோண்ணா போகுது இப்போ?
இருபதாயிரம் இருபத்தோராயிரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பதினஞ்சு பதினாறு கூட போகுது.
குட்டி சைஸுக்கு ஏற்ற மாதிரி பதினாறு கூட போகுது. ஓகே. நீங்கள் புதுப்பேட்டைங்களாண்ணா?
புதுப்பேட்டை சந்தை கோணாப்பட்டு
ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம். Phone number
ஒன்று அவர் இல்லை உள்ளக்கு எனக்கு தெரியாது.
ஃபோன் நம்பர் வேண்டாம். ஓகே. சரி, நம்ம புதுப்பேட்டை சைட்லேருந்து கூட்டு வந்திருக்காங்க. ஒரு பத்து குட்டி வளர்ப்பு குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க.
ஆக்சுவலாக நாட்டு மாடுங்க. ஒரு சென மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கலரு பாருங்கள். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு? பொன்னேரி. பல்லுண்ணா? பல்லு சரி. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு. ஸோ நல்லா பொன்னேரி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. செனை இருக்காண்ணா? நல்லா சென மாடுங்க. ஸோ ரேட்டெல்லாம் எதுவும் சொல்லலைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பே பல்லு பார்த்தீங்கன்னா ஒன்று சரி பல்லு, ஒன்று பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. நல்லா பொடை கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக ஓட்டியிருக்கு.
கேட்டீங்கன்னா
கேட்கல.
பல்லு
ஆறு ஒன்று கடை பண்ணி நாலு நாலு
இது நல்லா பொட்டை கலருங்க. நல்லா செவலை பொட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறு கண்ணுங்க. ஸோ நல்லா வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ அப்படியே நம்ம எவ்வளோ சொல்கிறாரு, ஸோ அப்படியே எந்த ஊருன்ட்டு நம்ம கேட்போம். பல்லு வைக்கிறதாண்ணா? பல்லு வைக்கிறதா?
பல்லு வைக்கல ஒன்றும்.
ஆ ஓகே. இது எத்தனை மாதம் கன்றுண்ணா?
ஒரு வருஷத்துக்கு என்ன ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் கன்று. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வருஷத்த கண்ணுங்க. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பரான வளர்ப்பு கண்ணுங்க.
எது?
எவ்வளோ கேட்குறாங்கண்ணா? எவ்வளோ கேட்குறாங்க?
எழுபது கேட்குது.
எழுபது கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எழுபத்தஞ்சு சொல்லி.
எழுபத்தஞ்சு. ஃபோன் நம்பர் அப்படியே சொல்கிறீங்களா?
ஃபோன் நம்பரை சொல்லுப்பா.
உங்களுக்கு சொல்லுங்கண்ணா. ஆ தொண்ணூறு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தேழு.
தொண்ணூறு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு.
ஏறு மாடுங்க வாங்கி தரீங்களா?
ஏர்மாடு.
ஆ ஓகே. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தேவைப்படும் நபர். சார் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரில் இருக்குங்க. இல்லை காரப்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சினை மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்கலாம். ஸோ ஒரு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்க. ஸோ மூணாவது கன்று இப்போ போட்டால் பால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லிட்ரு சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு.
நான் இது மாதிரி மாடு கேட்டாங்கன்னா வாங்கி தரீங்களாண்ணா நீங்கள்?
கண்டிப்பாக வாங்கி தரோம்.
வாங்கி தரேன். அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு எழுபது.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூத்தொன்று பதிமூணு எழுபது. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா இது?
மாடா அறுபது ரூபா சொல்லி.
ஆ, அறுபது ரூபாய்க்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மட்றபள்ளி மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகி உள்ள ஸோ பெரிய மாடுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ப்பு கண்ணுங்கெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் காளை கண்ணுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்மியாக தான் இந்த வாரம் கண்ணுங்கெல்லாம் வியாபாரம் ஆகிருக்கு. ஸோ இந்த மயில கலர் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ பால் கன்று. ஸோ அப்படியே இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க, நல்லா ஜோடி கண்ணுங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் நாட்டு கிடாரி கண்ணுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், பொட்டை கன்று. ஸோ நல்லா செவலை பொடை, நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ பல்லு வைக்காத கன்று. இதெல்லாம் வியாபாரம் முடித்து கட்டி வச்சுருக்காங்க. நல்லா அருமையாக வருங்க கிடாரி. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பல்லு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு பல்லு, ஒன்று கடை இப்போ தான் போட்டிருக்கு. ஸோ நல்லா அருமையான கலரில் கொண்டு வந்திருக்காங்க.
ம் இப்போ கேட்குற மாதிரி
ஆ, எந்த ஊர்ண்ணா இது மாடு?
கோடியூர் கோடியூர் உஸ்மா.
கோடியூர். ஸோ நம்ம கோடியூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே பிள்ளை புடையில அப்படியே ஒரு ஒயிட்டு புடை மாதிரி ஒரு கலந்து ஒரு மாடு சூப்பராக இருக்குது பாருங்கள், ஏறு மாடு. அண்ணா ஃபோன் நம்பர் யாரானு ஒரு ஒருத்தர் சொல்லுங்கள்.
குட்ராடை நம்பர் கொடு.
அப்படியே மொபைல் நம்பர் யாரும்?
ஆ.
Eight six one zero nine seven two zero one two.
Eight six one zero nine seven two zero one two. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படும் நபர். ஒரு கோடியூர் சைடில் இருக்குது, நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் கோடியூர் சைடில் இருக்குங்க. தேவைப்படும் நபர் காண்டாக்ட் பண்ணுங்கள்.